பந்தலூரில் கொரோனா நோயாளிகளை ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்ற சுகாதார பணியாளர்கள் மற்றும் நகராட்சி பணியாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள உப்பட்டி மேஸ்திரி குன்னு பகுதியில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்று நோய் தொற்று பாதிக்கப்பட்டவர்களை ஆம்புலன்ஸில் ஏற்றி சிகிச்சை மற்றும் பராமரிப்பு மையத்திற்கு கொண்டு செல்ல சுகாதாரத்துறை பணியாளர்கள் மற்றும் நகராட்சி பணியாளர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்றுள்ளனர். அப்போது வீட்டிலிருந்து ஆம்புலன்ஸில் ஏற மறுத்து சுகாதார மற்றும் நகராட்சி பணியாளர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் வீட்டில் இருந்தவர்கள் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் பணியாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நோய் தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து ஆம்புலன்ஸில் வர மறுப்பு தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு கொலை மிரட்டல் விடுத்த நோயாளிகளையும் சமாதானப்படுத்தி பின்னர் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பினர். இது தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் அளித்த புகாரின் அடிப்படையில் நான்கு பேரின் மீதும் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் மீது தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியில் இருந்து வெளியேறியது மற்றும் சுற்றித்திரிந்து உள்ளிட்ட பிரிவுகளில் மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இதனிடையில் கொலை மிரட்டல் விடுத்தது தொடர்பாக இன்று நகராட்சி மூலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட உள்ளது.